இந்த மண்ணுரிமை போராளி ஒரு மகத்தான தலைவன், ஏழை மக்களை எழுச்சி பெற செய்த ஒரு எழுச்சி தமிழன், உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவன். அவன் வரலாறு நான் பாட போறேன் தாயி, நான் பாட போறேன்.
ஏ வாழ்ந்த மண்ணிலேயே வந்தெறி கூட்டத்தால் அல்லல் பட்டு கிடந்தோம், நாம அகதியா நடந்தோம், பல அவதிய சுமந்தோம். அட ஆண்டா நடி மண்ணு பேர பிரிச்சான், அதை கண்டு துடிச்சோம், நாம அடிமையா தவிச்சோம். கருத்த நேரத்தை பழிச்சான், களவாணித்தனம் விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான். பள்ளு வரைய சக்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்த விதைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை, இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்தைய வண்டா துடிச்சான், நம்ம கண்ணீர் தொடச்சான்.
செத்து போயும் நியாயம் கிடைக்க, நியாயம் கிடைக்க போராடுறோமே, போராடுறோமே. வயது அக்ஷயாவை, ஏழு வயது ராமநாதனை அப்பட்டமாக கொன்னுட்டார். குற்றமில் சமூக மக்களை பட்டியல் கொலை செய்வது, அலட்சியமாக கொலை செய்வது
மட்டுமா
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
மேட்டுப்பாளையம் நடூரில் சிறு குழந்தைகள்,
இறந்து போன மக்களுக்கு,
தாய போல
முதியவர்கள், முதியோர் என்று பாரபட்சம் இல்லாமல் பதினேழு பேர் படுகொலை ஆனதற்கு காரணம் சக்கரவர்த்தி திருமாளிகை உரிமையாளர் சிவசுப்பிரமணியம் அவர்கள் வீட்டை சுற்றியிருந்த தீண்டாமை சுவர்.
கொல்லப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்த உரிமை இல்லையா? அஞ்சலி செலுத்த உரிமை இல்லையா? அவசியம் என்ன? அவசியம் என்ன?
தொடர்ந்து திராவிடர் பண்பாட்டு கூட்டு இயக்கத்தின் சார்பாகவும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பாகவும் இந்த சுவரை தீண்டாமை சுவராக அறிவிக்க வேண்டும்.
அவசியம் என்ன? அவசியம் என்ன? அதிகாலை வீட்டின் கதவை தட்டி தட்டி தலைவர்களை
அதே போன்று பதினேழு பேர் பலியான வழக்கை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிரிவுகளில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
தட்டி தட்டி தலைவர்களை கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் என்ன?
திராவிட மாடல் அரசு இந்த வழக்கை எஸ்சி எஸ்டி பிரிவின் கீழ் மாற்ற வேண்டும், தீண்டாமை சுவரை இடித்து தள்ள வேண்டும், அந்த சுவர் தீண்டாமை சுவர் என்று அறிவிக்க வேண்டும் என்று திராவிடர் பண்பாட்டு கூட்ட இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தீண்டாமை சுவரால், தீண்டாமை சுவரால்.